துபாயில் வேர்ஹவுஸ் ஹெல்பர் வேலைவாய்ப்பு. துபாயில் உள்ள வேர்ஹவுஸ் கம்பெனியில் பணிபுரிய ஹெல்பர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு ஆயிரத்து நூற்று ஐம்பது திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தாறாயிரம் வரை கிடைக்கும். உணவு இல்லை. தங்குமிடம் போக்குவரத்து மெடிக்கல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. பதினொன்று மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலைக்கு இருபத்திரண்டு முதல் முப்பத்தைந்து வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஆர் மற்றும் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக் கொள்ளப்படும். மேலும் அடிப்படை ஆங்கிலத்தில் பேச படிக்க எழுத தெரிந்திருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் லோடிங் அன்லோடிங் வேலை செய்யவும் தயாராக இருக்க வேண்டும். விருப்பமுள்ளவர்கள் passport copy photo biodata certificate copy vaccine certificate ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற WhatsApp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.